மஹிந்தவுக்கு வீடு வழங்கிய போது அதனை அனுர எதிர்க்கவில்லை முன்னாள் ஜனாதிபதி ரணில் என்பதாக தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேயின் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றுவதற்கு சட்ட ரீதியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகியுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த விஜயராமவில் அந்த இல்லத்தை வழங்குவதற்கான நடவடிக்கை உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்க அனுமதி வழங்கிய கூட்டத்தில் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராமில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்க நல்லாட்சி அரசாங்கத்தில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர்களின் விசேட கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோருடைய ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தற்போது ஜனாதிபதி கலந்து கொண்ட கூட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச அதிகாரப்பூர்வமாக இல்லம் வழங்க முடிவு செய்யப்பட்டது. இந்த சட்டப்பூர்வமான நடைபெற்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கடிதம் மூலம் அவருக்கு அறிவிக்கப்பட மாட்டாது என பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி அனில் வணிகம் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அந்த சட்டமூலத்தை நிறைவேற்றிய பின்னர் அது சட்டமாக மாறும் எனவும் தெரிவித்திருக்கிறார். எனவே நாங்கள் உத்தியோகபூர்வ கடிதம் என்றால் உங்களுக்கு அனுப்ப வேண்டிய தேவையில்லை. நாங்கள் அது தொடர்பான சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்போகிறோம். சட்டம் அமலுக்கு வந்தவுடன் நீங்கள் தானாகவே அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலைமை உருவாகும் என்பதாக சுனில் வட்டகல அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.